எனக்கு எதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் விருதுன்னு கேட்குறேன். அப்படி நான் என்ன செஞ்சிட்டேன்? அப்படி நான் என்ன செஞ்சிட்டேன்னு கேட்குறேன். நான் என் கடமை தானே செஞ்சேன். எனக்கு எதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் விருது? இந்த twitter சந்தில் நான் ஆயிரக்கணக்கான பேருக்கு ஆர்டி போட்டிருக்கேன். என்னால் ஃபாலோவர்ஸ் கிடைச்சவங்க தான் இருக்காங்களே தவிர என்னால் ஃபாலோவர்ஸ் இழந்தவங்கன்னு ஒருத்தர் கூட ட்விட்லாங்கர் போட்டு சொல்லிட முடியாது. அப்படி யாராவது இருக்கீங்களாப்பா? இருந்தீங்கன்னா சொல்லுங்க. இருக்கீங்களாப்பா?
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்
இவன் எங்க இங்க வந்தான்? <laughs> வேதாள சொல்றது வேடிக்கையா இருக்குது. தம்பி வாங்க, உங்க மனசுலாம் வந்து கொட்டுங்க, ஒரு ட்விட்லாங்கற போடுங்கன்ற.
வணக்கம். Nice to meet you. Twitter சந்தைக்கு புதிதாய் வரும் பெண் ட்விட்டர்களுக்கு மென்ஷன் போட்டு உஷார் பண்ணும் ஐயா தொப்பேனத்து rajan leaks அவர்களுக்கு வணக்கம். சாரு சொன்னார் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு. அப்புறம் என்னத்துக்கு நேற்று ட்விட்டு போட்டேன்.
டாய் டாய்
ஏய் உட்கார் உட்கார், பிளாக் பண்ணிடுவேன், அன்ஃபாலோ பண்ணிடுவேன், உட்கார் உட்கார் உட்கார். ஏய் ஐ ஐ ஆன் twitter, பெண் twitter sit down please. N friend வந்து உங்ககிட்ட ஃபிகர் ஐடி கேட்கும்போது என்ன சொல்லியிருக்கணும்? என்ன சொல்ல சொல்லியிருக்கணும்? ஒன்று தரேன்னு சொல்லியிருக்கணும், இல்லை தரலன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டு உன் மாமன் பொண்ணு ஐடியா கொடுக்குற மாதிரி அவனை ஹேஷ்டேக் போட்டு கலாய்ச்சிருக்க. நீ என்ன அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் திட்டுறா? இல்லை அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் திட்டுறான்னு கேட்குறேன். பப்பரப்பானு டைம் லைனில் திருச்சி மலேசியான்னு மொக்க ஃபேர்கிட்ட கடலை போடுற உனக்கு அவ்வளோ ஒதுக்கணும். டிஎம்ல நல்ல நல்ல பொண்ணுங்கிட்ட கடலை போடுற எனக்கு எவ்வளோ அதுப்பு இருக்கும்? இல்லை எவ்வளோ அதுப்பு இருக்குன்னு கேட்குறான். ஏ இருடி இருடிச்சலாம் இருடிச்சலாம். ஹலோ குரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஹலோ,
குரு குரு, உங்கள் ஃப்ரெண்டு rajan எப்படி திட்டுவீங்க?
ஏய் சீக்கிரம் சொல்றா. rajan லீக்ஸா? ஏய் அவன் சரியான லூசுடா, ட்ரோலு, நியூசன்ஸ், ஒரு பொண்ணை விட மாட்டான், கலீஜ் அல்ப. இப்ப எதுக்கு அவனை பத்தி? அவனை திட்டுற மூட்லயே இப்ப நான் இல்ல. நான் ஆக்சுவலா.
யாருன்னு தெரியுதா? I'm Karki. யா குரு, அவருக்கு உன்னை திட்டுற மூடு இல்லையா? அப்படியே இப்படி திட்டினா, இன்னும் திட்டுற மூடு இருந்தா கைவி கைவி ஊத்துவாரு. பாரு தம்பி, கார்கி மனசுலாம் கோடம் நடந்து.